அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி மே மாதத்தின் இருபத்தி நான்காம் தேதி, வைகாசி மாதத்தின் பத்தாம் தேதி நிறைஞ்ச சனிக்கிழமை நாளாக இருக்குது. இந்த நாளில் நமக்கு நிறைய சிறப்புகள் இருக்குது. முதல் சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி இருபத்தி நாலு அப்படிங்கிற எண்ணானது இந்த தேதியில் வந்திருக்குது. அபரிமிதமான செல்வ செழிப்பு ஏற்படணும், நல்ல ஒரு பணவரவு ஏற்படணும் அப்படிங்கும்போது சுக்கிர பகவானுடைய பரிபூர்ண ஆசி நம்மளுக்கு இருந்துச்சுன்னா அது கண்டிப்பாக வந்து கிடைத்தே தீரும், நடந்தே தீரும்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட சுக்கிர பகவானுக்குரிய எண்ணுன்னு பார்க்கும்போது இந்த இருபத்தி நாலு, இதில் வர ரெண்டையும் நாலையும் ஆட் பண்ணால் நம்மளுக்கு ஆறுங்கிற எண் கிடைக்கும். அது அவருக்குரிய எண்ணாக கருதப்படுது. மேலும் இந்த சனிக்கிழமை அப்படிங்கிறது பெருமாள் வழிபாட்டுக்கு உகந்த ஒரு நாளாக கருதப்படுது. எந்த இடத்துல பெருமாள் வழிபாடு சரியாக பண்ணுறோமோ அங்கே மகாலட்சுமி தாயாரும் கூப்பிடாமலேயே வருவாங்கன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நாள்னு பார்க்கும்போது இந்த சனிக்கிழமையை வந்து சொல்லலாம். மேலும் மகாலட்சுமி தாயார் அதிதேவதையாக கொண்டவங்க தான் சுக்கிர பகவான். அவருக்குரிய எண் தான் இந்த இருபத்தி நாலு. அது இந்த தேதியில் வந்திருக்கு. அடுத்த சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு சிவபெருமானுக்கு உரிய பிரதோஷமானது இருக்குது. அதுவும் சனி பிரதோஷமாக இருக்குது. நீங்கள் மற்ற பிரதோஷ நாட்களில் வழிபாடு செய்யலின்னு கூட சனி பிரதோஷத்தன்னைக்கு வழிபாடு செஞ்சீங்கன்னா ஐந்து ஆண்டுகள் சாதாரண பிரதோஷ வழிபாடு செஞ்சதற்குண்டான பலன் உங்களுக்கு கிடைக்கும். ஏற்கனவே இந்த நாளினுடைய சிறப்பு குறித்தும் இன்று செய்ய வேண்டிய பரிகாரங்கள் குறித்தும் தனித்தனி பதிவுகள் வந்து போட்டிருக்கிறேன். அதில் முதல் விஷயம், இன்னைக்கு குளிக்கக்கூடிய தண்ணீரில் ஒன்று எழுதி அந்த தண்ணீரை பயன்படுத்தி குளிங்கன்னு போட்டிருப்பேன். அதே பதிவிலேயே இன்று மாலை நான்கு முப்பதுலேருந்து ஆறு மணிக்கு இடையே உள்ள பிரதோஷ வேளையில் வீட்டு பூஜை அறையில் ஒரு குறிப்பிட்ட இலையில் வந்துட்டு தீபம் ஏற்றுங்க அப்படின்னு சொல்லி ஒரு பதிவில் சொல்லியிருந்தேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, அதே நேரத்தில் சொல்ல வேண்டிய ஒரு முக்கியமான மந்திரம் குறித்து சொல்லியிருந்தேன். அதை சொல்வதன் மூலமாக பணவரவில் இருக்கிற தடைகள் நீங்கி நல்ல ஒரு செல்வ செழிப்பு ஏற்படும், பதினாறு செல்வங்களும் வீடு தேடி வரும்னு சொல்லலாம். அடுத்து ஒரு காலையில் ஒரு பதிவு போட்டிருந்தேன். யாருடைய வாழ்க்கையிலெல்லாம் கோடீஸ்வர யோகம் வர இருக்குதோ அவங்கெல்லாம் இந்த குறிப்பிட்ட பொருட்களில் ஏதாவது ஒன்றையாவது நீங்கள் வாங்கிட்டு போய் இன்றைக்கி சிவபெருமானுக்கு கொடுங்கன்னு சொல்லி போட்டிருந்தேன். அது வந்து சாதாரணமாக நம்மளால் பண்ணிட முடியாது. நம்மளுடைய கர்ம வினைகள் எல்லாம் நம்மளை தொந்தரவு பண்ணாத மாதிரி இருந்தால், நம்ம கிரக சூழ்நிலைகள் சரியாக இருந்துச்சு அப்படின்னா தான் அந்த சாதாரண பொருளையாவது நம்ம தகுந்த சமயத்தில் கோவிலுக்கு வாங்கிட்டு போய் கொடுக்க முடியும். அப்படி நீங்கள் செஞ்சிட்டீங்க அப்படின்னாவே உங்கள் வம்சத்துக்கே வந்து பண கஷ்டம் அப்படின்னு ஒன்று வரவே வராது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, இன்று மாலை ஐந்து டு ஆறு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சுக்கிர ஓரை நேரமாக இருக்குது. இன்றைக்கி கரெக்டாக தேதியில் சுக்கிரனுக்குரிய இருபத்தி நாலுங்கிற எண் வந்திருக்குது. அதனால் சுக்கிர ஓரை நேரத்தில் ஒரு குறிப்பிட்ட ஒரு நம்பரை வந்துட்டு நீங்கள் கையில் எழுதிக்கோங்க அப்படின்னு சொல்லி ஒரு பதிவு, அதுலேயே ஒரு குறிப்பிட்ட இலையும் வச்சு ஒரு பரிகாரம் வந்து சொல்லியிருந்தேன். இப்போ நான் மேலே சொன்ன அந்த நாலு வீடியோ கூட நீங்கள் பார்க்காம இருந்தீங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கை நான் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இது எதற்கானதுன்னு பார்த்தீங்கன்னா, இதுவும் நல்ல ஒரு பணவரவை ஏற்படுத்தி தருவதற்கு தான். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா பர்ஸில் வந்து பணம் தங்கவே தங்காது. எவ்வளவு காசு போட்டு வச்சாலும் போட்டு வச்ச அடுத்த செகண்டே ஏதாவது ஒரு விரைய செலவு வரும். இல்லைன்னா உபயோகமான செலவுகள்னு கூட மொத்தத்தில் ஏதாவது ஒரு செலவுன்ட்டு பண்ணிடுவோம். கையில் பணத்தை வச்சு பார்க்கலாம், பர்ஸில் பணத்தை ரொப்பி பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பாக்கியமே நமக்கு வந்து கிடைக்காது. இப்படி ஒரு பத்து ரூபா வச்சோம்னா இருபது ரூபாய்க்கு உண்டான செலவு வந்துடும். என் பர்ஸில் பணம் தங்க மாட்டேங்குதுன்ட்டுலாம் நிறைய பேர் வந்து வருத்தப்படுவாங்க. இப்போ இந்த சூழ்நிலையெல்லாம் மாறி பணம் வந்து நல்ல பர்ஸில் நிரம்பி வழியணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் செய்கிறது சிறப்பு. சாதாரணமாகவே சனிக்கிழமை நாளில் இந்த பரிகாரத்தை செய்யும்போது அற்புதமான பணவரவு வந்து ஏற்படும். அதில் உங்களுக்கு சந்தேகமே வேண்டாம். அதுவும் சனிக்கிழமையோடு சேர்ந்து இந்த சுக்கிர பகவானுக்குரிய இருபத்தி நாலுங்கிற நம்பர் வர்றது, இது கூட சேர்த்து இன்றைக்கி பிரதோஷம் வர்றது, எல்லாமே சேர்ந்து இருக்கிறதுனால இந்த நாளை நம்ம கெட்டியாக பிடிச்சிக்கிட்டோம் அப்படிங்கும்போது கண்டிப்பாக நமக்கு அற்புதமான பணவரவு ஏற்படும். இது செய்யறதுக்கு ஏதாவது ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குதான்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு நம்ம எந்த ஒரு பூஜையோ வழிபாடோ ஒன்றுமே வந்து பண்ண போகிறது கிடையாது. அதனால் பீரியட்ஸ் டைமில் இருந்தீங்கனாலும் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். நீங்கள் உங்கள் வீட்டில் இல்லை சொந்தக்காரங்க வீட்டில் தங்கியிருக்கீங்க அப்படின்னாலும் அங்கேருந்தும் இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் செய்யலாம். எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்று மாலை நாலு முப்பதுலேருந்து ஆறு மணிக்கிடையே உள்ள நேரத்தில் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. ஏன்னா அது பார்த்திங்கன்னா பிரதோஷ வேலை. அப்படி இல்லை அப்படிங்கும்போது மாலை ஐந்து மணிலேருந்து ஆறு அப்படிங்கிற நேரம் பார்த்திங்கன்னா அந்த சுக்கிர உரை நேரம். இந்த நேரத்தையும் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். இல்லை இப்படி ரெண்டு நேரத்தையும் எங்களால் ஃபாலோ பண்ண முடியாது, அந்த குறிப்பிட்ட நேரத்தில் நாங்கள் வேறு ஒரு வேலையில் பிஸியாக இருப்போம், எங்களால் அப்படி பண்ண முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா ராகு காலம் யமகண்டம் தவிர்த்து மற்ற எந்த நேரத்தில் வேணாலும் நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யலாம். ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு இலை வந்து தேவைப்படுது. இந்த இலையை நீங்கள் எங்கேயும் போய் தேடி கண்டுபிடிக்கணுன்ட்டு அவசியம் கிடையாது. ரோட்டோரங்கள்லேயும் இருக்கும், கோவில் வளாகத்துலேயும் இருக்கும். அது என்ன இலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரச இலை தான். சாதாரணமாகவே சனிக்கிழமை நாளில் அரச இலையை வச்சு நாம் பரிகாரம் செஞ்சோம்னா அற்புதமான பணவரவு ஏற்படும். அதே அரச இலையை தான் நம்ம இந்த நாளில் வந்து பரிகாரத்துக்கு பயன்படுத்த போகிறோம். ஒரு இலை நீங்கள் பறிச்சுக்கிட்டிங்கன்னா போதும். நல்லா சுத்தமான தண்ணீரில் வந்துட்டு நீங்கள் இதை கழுவி நல்ல ஒரு காட்டன் கிளாத் வச்சு தொடச்சிக்கிட்டீங்க அப்படின்னா போதும். அடுத்ததாக ரெட் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து எடுத்துக்கோங்க. இதை எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டேயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. வடக்கு திசை அல்லது கிழக்கு திசை, நார்த் ஃபேஸிங் அல்லது ஈஸ்ட் ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க.
மனதுக்குள்ளறையே உங்களுடைய குலதெய்வம், இஷ்ட தெய்வம், இன்றைக்கி சிவபெருமானுக்குரிய நாளாக இருக்கிறதுனால சிவபெருமான், நந்தி பகவான் எல்லாரையும் வேண்டிக்கோங்க. பெருமாளையும் மகாலட்சுமி தாயாரையும் வேண்டிக்கோங்க. சுக்கிர பகவானையும் வந்து வேண்டிக்கோங்க. இப்போ இந்த எடுத்து வச்ச இந்த அரச இலையில இப்போ நான் சொல்லக்கூடிய சிவபெருமானுக்குரிய இந்த வார்த்தையை வந்துட்டு நீங்கள் எழுதணும். இதை வந்து பீரியட்ஸ் டைமில் எழுதலாமான்னு கேட்டால் எழுதுங்க, ஒன்றும் தவறு கிடையாது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமசி வசி, நமசி வசி, நமசி வசி. இது நம்மளுடைய வீடியோ ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு வந்து தெரியும். இது போன்ற பதிவுகள் நான் நிறைய முறை வந்து போட்டிருக்கிறேன். ஒவ்வொரு முறையுமே எல்லாருக்குமே நல்ல பலன்கள் கொடுத்த ஒரு பரிகாரம்னு சொல்லலாம். அதே ஒரு வார்த்தையை தான் நம்ம இந்த இலையில இன்றைக்கி நம்ம எழுத போகிறோம். இப்படி நமசி வசி அப்படின்னு வந்து எழுதுங்க. இப்போ சுத்தமாக இருக்கிறவங்களா இருந்தீங்கன்னா அது எத்தனை முறை வேண்டுமானாலும் சொல்லலாம். பீரியட்ஸில் இருக்கிறவங்க அது நீங்கள் சொல்லணுன்ட்டு அவசியம் கிடையாது. இது நீங்கள் எழுதிட்டீங்க அப்படின்னாவே போதும். அடுத்ததாக உங்களுடைய ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் இந்த இலையை வந்துட்டு கையில் வச்சுக்கோங்க. கண்களை மூடி உங்களை தேடி பணம் வர மாதிரி நீங்கள் கற்பனை பண்ணுங்கள். இல்லைன்னா மணி அஃபர்மேஷன் சொல்லுங்கள். நான்கு திசைகளிலிருந்தும் என்னை தேடி பணம் வந்து கொண்டே இருக்கிறது. தினந்தோறும் என்னை தேடி பணம் வந்து கொண்டே இருக்கிறது. நான் எதிர்பாராத இடங்களிலிருந்தெல்லாம் என்னை தேடி பணம் வந்து கொண்டே இருக்கிறது. என் வீட்டில் வற்றாத செல்வம் பெருகி பெருகுகிறது. அல்லல்ல குறையாமல் செல்வம் சேர்கின்றது. இந்த மாதிரி மணி அஃபர்மேஷன் சொல்லுங்கள். இல்லைன்னா சுவிட்ச் வேர்டு நிறைய வந்து சொல்லி கொடுத்துருக்கேன். இன்றைக்கி மதிய பதிவில் கூட ட்ரீம் அப்படின்னு ஒன்று சொன்னேன். அந்த ட்ரீம் அப்படிங்கிறத நீங்கள் சொல்லலாம். அல்லது கவுண்ட் மணி அப்படின்னு வந்து சொல்லலாம். இல்லைன்னா டிவைன் கவுண்ட் மணி அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி வந்துட்டு சுவிட்ச் வேர்டெல்லாம் வந்துட்டு நீங்கள் இன்றைக்கி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறது நல்லது. அதன் பிறகு இந்த இலையை நீங்கள் உங்களுடைய பர்ஸில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வந்து வச்சுருங்க. இப்போ பீரோவில் வைக்கிறதா இருந்தாலும் தாராளமாக வைக்கலாம். இது போல் ரெண்டு மூணு ரெடி பண்ணி உங்கள் கணவருடைய பர்ஸில் ஒன்று, உங்களுடைய பர்ஸில் ஒன்று, இந்த மாதிரி கூட நீங்கள் வச்சுக்கலாம். இது வந்து காஞ்சு போனாலும் இதனுடைய அந்த தன்மைங்கிறது துளிகூட குறையாது. அதனால் இதை நீங்கள் எத்தனை நாள் வேணாலும் அப்படியே வச்சுருக்கலாம். ஒரு ஒரு மாதம் வரைக்கும் கூட வச்சுக்கோங்க. இது உங்கள் பர்ஸில் இருக்கிற வரைக்கும் நிறைய பணம் வந்து உங்களை தேடி வரும். ஏதாவது ஒரு வகையிலேருந்து பண வரவு அப்படிங்கிறது உண்டாகிட்டே இருக்கும். உங்களுக்கு வர வேண்டிய நியாயமான தொகையோடு சேர்த்து இன்னும் கொஞ்சம் பணம் சேர்ந்தே வரும்னு சொல்லலாம். ஒரு மாதம் கழித்து இந்த இலையில கிழிஞ்சிருச்சு அப்படிங்கும்போது இதை நீங்கள் தூக்கி எங்கேயாவது கால்படாத இடத்துல போற்றலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான சக்தி வாய்ந்த இந்த பரிகாரத்தை எல்லாருமே இன்றைய நாளில் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.